விடுதலை வேங்கிகள் கட்சி சார்பில் அருந்ததியர் அரசியல் வாழ்வுரிமை பேரணி நடைபெற்றது சென்னை சித்ரா திரையரங்க முதல் எல்ஜி கார்டன் ரவுண்டானா வரை விடுதலை வேங்கிகள் கட்சி சார்பில் அருந்ததியர் அரசியல் வாழ்வுரிமை பேரணி கட்சியின் தலைவர் இரா தமிழன்பன் தலைமையில் நடைபெற்றது இந்த பேரணியை இந்திய கம்யூனிஸ்ட் மாநில செயற்குழு உறுப்பினர் சாமுவேல் ராஜா அவர்கள் கலந்து கொண்டு பேரணியை துவக்கி வைத்து பேருரையாற்றினார் அதனைத் தொடர்ந்து பேரணி முடிவில் செய்தியாளர்களை சந்தித்த கட்சியின் தலைவர் இரா தமிழென்பன் கூறுகையில் தமிழகத்தில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் தமிழக உரிமைக்காக இந்த கணக்கெடுப்பு முக்கியமானதாகும் அனைத்து உயர் பதவிகளிலும் பிராமண சமுதாயத்தினர் உள்ளனர் இதனை மாற்றியமைக்க சாதிவாரி கணக்கெடுப்பு முக்கியம் அருந்ததியருக்கு தனி நல வாரியம் அமைத்திட வேண்டும் அதேபோல் அவர்கள் வாழ்வில் உயர்நிலை அடைய தாட்கோ வங்கி மூலம் நிதி உதவி செய்திட வேண்டும் தமிழகத்தில் உள்ள பஞ்சமை நிலத்தினை அருந்ததிய மக்கள் மற்றும் பின்தங்கிய மக்களுக்கு அரசு வழங்கிட வேண்டும் தமிழக சட்டமன்ற தேர்தலில் நூறு தொகுதிக்கு மேல் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய நிலையில் உள்ள அருந்ததியர் எங்களுக்கு இதுவரை மூன்று தொகுதிகள் மட்டும்தான் ஒதுக்கியுள்ளார்கள் இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் பதினான்கு தொகுதியையும் அடுத்து நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலில் இரண்டு தொகுதியும் ஒதுக்கிட வேண்டும் மற்றும் கூட்டுறவு சங்கங்களின் உரிய பங்கீடு அளிப்பவர்களோடுதான் கூட்டணி என்று கூறினார் நாளையும் மலரும் உலகின் தற்கொலை அரியுமான ஆங்கிலேயர்களிருந்து மீட்டெடுத்தின் நினைவாரியை முன்னிறுத்தி அருந்ததியர் நல வாரியம் நலவாரியம் இடஒதுக்கீடு கண்காணிப்பு குழு டாட்டோ வங்கி இரண்டு நாடாளுமன்ற பதினான்கு சட்டமன்ற தொகுதிகளில் கூட்டுறவு சங்கங்களில் உள்ளாட்சி மன்றங்களில் உரிய பங்கீட்டில் அனைத்து போட்டியிடுவதற்கு வாய்ப்பளிக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்றைக்கு இந்த பேரணியை மதிப்பிற்குரிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினர் அருமை போல ராஜா அவர்கள் தொடங்கி வைத்தார்கள் இன்னும் பல்வேறு தலைவர்கள் இங்கே வந்து எங்களுடைய கோரிக்கையை முன்வைத்து இருக்கின்றார்கள் குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைப்பு செயலர் அம்என் ஆர் எஸ் பாரதி அவர்களும் இந்திய சமய அறநிலையத்துறையினுடைய அமைச்சர் மாண்பு மிகு கே பாபு அவர்களும் இந்த மாநகத்தினுடைய மேயர் வணக்கத்துக்குரிய மேயர் இந்தியா அவர்களும் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையை சார்ந்த அமைச்சர் அருமை அண்ணன் மா மதுவேமன் அவர்களும் கொள்ள இருக்கின்றார்கள் முற்போக்கு இயக்கங்கள் அருந்தை இயக்கங்கள் தலைவர்கள் அனைவரும் இந்த நிகழ்ச்சியானது தமிழக அரசிற்கு நாங்கள் விடுக்கின்ற கோரிக்கையாக முதலில் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் ஏனென்றால் இங்கே மோசமான ஆட்சியை தந்து கொண்டிருக்கின்ற இந்தியாவை பீடித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு நோயாக மோடி அரசாங்கம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது பல்வேறு தமிழகத்தினுடைய உரிமைகள் நசுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது அந்த வகையிலே சாதிவாரி கணக்கெடுப்பை ஒன்றாக கொண்டு தமிழ்நாடு அரசு இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை தமிழக அளவிலே நடத்துவதற்கு முன்வர வேண்டும் என நாங்கள் கோரிக்கை விடுக்கின்றோம் ஏனென்றால் கடந்த காலங்களில கடந்த காலங்களிலிருந்து இன்று வரை அதிகபட்சமாக பிராமணர்கள் தான் அனைத்து விலை உயர தரமான பணிகளிலும் நீடித்துக் கொண்டிருக்கிறார்கள் ஆகவே அதிலிருந்து அவர்களை விடுவிக்க வேண்டும் நமக்குரிய பங்கை நாம் எடுக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த சாயவேறு கணக்கெடுப்பு மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது அதோடு மட்டுமல்லாமல் அருந்தவியர் சமூகம் வஞ்சிக்கப்பட்ட சமூகத்திலேயே பின்தங்கி மிக மிக நலிவுற்ற இடஒதுக்கீட்டை அதே போலவே மேற்கு மண்டலங்களிலே அடர்த்தியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சமூகம் பரவலாக கிட்டத்தட்ட ஒரு நூறு தொகைகளிலே எட்டு வேலியை உண்மைக்கின்ற அளவிலே அரசியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் மேற்கு மண்டலத்தில் மட்டுமல்லாமல் தெற்கிலும் சரி வடக்கிலும் சரி நூறு தொகுதிகளை நிர்ணயிக்கின்ற அளவில் வெற்று நோயை வாக்காளர்களை கொண்ட ஒரு பெரிய சமூகமாக இருந்து கொண்டிருக்கிறது ஆனால் இந்த அளவில் மூன்றே மூன்று சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் சட்டப்பேரவையிலே இருந்து கொண்டிருக்கிறார்கள் ஆகவே மிகப்பெரிய ஒரு சமூக அநீதியாக நாங்கள் கருதுகொண்டோம் ஆகவேதான் கடந்த ஐந்து ஆண்டுகளாக தொடர்ச்சியாக விடுதலை உயர்வுகள் கட்சியும் அதோடு சேர்ந்து பல்வேறு அருண்மிகு ஊத்தங்களும் முற்போக்கு ஊக்கங்களும் உருவனையாக நின்று இரண்டு நாடாளுமன்றம் பதினாறு சட்டமன்ற தொகுதிகளிலே இதற்கு வாய்ப்பு வேண்டும் அனைத்து கட்சிகளும் அதை வழங்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துக் கொண்டிருக்கின்றோம் வாக்காளர்களாக மட்டுமே வாக்கு வங்கியாக மட்டுமே எங்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்ற அனைத்து அரசியல் கட்சிகளும் இதை உணர்ந்து கொண்டு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலே இரண்டு நாடாளு பதினான்கு சட்டமன்ற தொகுதிகளில் நாங்கள் பேட்டியுள்ளோம் ஆதரித்து தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் கோ செல்வ பெருந்தகை சம சிபிஐ மாநில செயற்குழு உறுப்பினர் லெனன் கொங்குநாடு மக்கள் தேசிய சென்னை மாவட்ட செயலாளர் பார்த்திபன் உட்பட தோழமை கட்சி தலைவர்கள் கலந்து கொண்டு பேசினர் விடுதலை வேங்கை கட்சியின் தலைவர்கள் நிர்வாகிகள் மகளிர் என பேரணியில் அதிக அளவில் கலந்து கொண்டனர்